என்னங்க படிக்கிறோம் கேட்டா தெரியல. என்ன படிக்கிறீங்க தெரியல. பரீட்சை இருக்கா இல்லையா? ஆனால் அரசாங்கம் சொல்றாங்க இல்ல வேற விதமான இவாலுவேஷன் இருக்கு. ஆனா இன்னைக்கு நிறைய பெற்றோர்களுக்கு வந்து அந்த இவாலுவேஷன் என்ன, அசஸ்மெண்ட் என்னன்னு தெரியாம இருக்கிற பட்சத்துல இயர் 6 போற மாணவர்களுக்கு வந்து எங்களோட ஆய்வுல நிறைய மாணவர்கள் அந்த கல்வி திறன்களை வந்து விட்டு போகுது. ஸ்கூலுக்கு போறோம், ஒவ்வொரு நாள் ஸ்கூல் போறோம், டியூஷன் போறோம். எதுக்குங்க ஸ்கூலுக்கு போறோம்? படிக்கிறதுக்கு. என்னங்க படிக்கிறோம் கேட்டா தெரியல. என்ன படிக்கிறீங்க தெரியல. பரீட்சை இருக்கா இல்லையா? ஆனால் அரசாங்கம் சொல்றாங்க இல்ல வேற விதமான இவாலுவேஷன் இருக்கு. ஆனா இன்னைக்கு நிறைய பெற்றோர்களுக்கு வந்து அந்த இவாலுவேஷன் என்ன, அசஸ்மெண்ட் என்னன்னு தெரியாம இருக்கிற பட்சத்துலங்க இன்னைக்கு இயர் 6 போற மாணவர்களுக்கு வந்து எங்களோட ஆய்வுல நிறைய மாணவர்கள் அந்த கல்வி திறன்களை வந்து விட்டு போகுது. சிம்பிள் பேசிக் எஜுகேஷன் ஸ்கில்ஸ், அந்த அசஸ்மெண்ட் வந்து ஒரு கான்சன்ட்ரேஷன் கொடுக்கறதுக்கு, அந்த இவாலுவேஷன் வந்து ஒரு பிள்ளைய வந்து ஃபோக்கஸ் ஆக்குறதுக்கு. இன்னைக்கு பரீட்சை இல்லாத பட்சத்துல நிறைய குடும்பத்துல வந்து நிறைய பிள்ளைங்க வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்காங்க. நான் பரீட்சை ஒண்டி தான் வாழ்க்கையை வந்து நல்ல நிலையில கொண்டு போகணும்னு சொல்லலைங்க. ஆனா ஒரு வேலையை செய்யும் பொழுது இன்னைக்கு ஒரு கார்ப்பரேட் வேலையில எடுத்துக்கோங்க, இவாலுவேஷன் இருக்கும், அசஸ்மெண்ட் இருக்கும், ஓகே, உங்களோட அப்ரைசல் இருக்கும். இது வந்து உலகம் பூரா நடக்கிற ஒரு விஷயம். பரீட்சை இல்லைன்னு சொல்லிட்டு பரீட்சை வைக்கிறது தப்புங்க. என்ன தெரியுங்களா? பரீட்சை இல்லை, ஆனா ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு மாணவனையும் வந்து அந்த சிஸ்டம் வந்து பரீட்சையில கொண்டு போகுது. அதுக்காக ஸ்ரீமுருகன் சென்டர் என்ன சொல்றோம்னா, படிக்கிற மாணவன் என்ன படிச்சிருக்காங்க, எவ்வளவு தூரம் புரிஞ்சிருக்கு, இந்த விஷயம்லாம் வரணுங்க. அதனால தான் திருப்பியும் SMC national examination, SMC மாணவர்கள் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு இந்திய மாணவனும் அவனோட நிலை என்ன. பெற்றோர்களே, இது ஒரு பெரிய ஒரு போராட்டம், இது ஒரு பெரிய ஒரு புரட்சி. நம்மளோட மாணவர்கள், கல்வி கற்கிற மாணவர்கள் வந்து எந்த நிலையில இருக்காங்கன்னு நம்ம வந்து ஒரு அசஸ்மெண்ட் செய்யணும். அதுக்கு National Sri Murugan Centre national examination வருகின்ற 6ஆம் தேதி மலாயா பல்கலைக்கழகத்தில் நடைபெற போகுது. இது வந்துங்க பிசிக்கலாக நடக்கும் சென்டரில், நாடு முழுதும் அங்கங்கே ஸ்ரீமுருகன் மையத்தில் வந்தும் நடக்கும். நாங்கள் வந்து பிரம்மாஸ்திரா போர்ட்டல் மூலியமாக ஹைப்ரிட் மாடலில் கூட இந்த எக்ஸாமை கண்டக்ட் பண்ண போகிறோம். Contact Sri Murugan Center. This is a very important time for us to become the best. You are the best, but we want to see what's hidden in you to bring out the best in you. Sri Murugan Center National Examination, 6th October. Contact Sri Murugan Center.